Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Brilliant Healer in the Shadow season 1 episode 7 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் எல்லா ஃபைட்டிங்கும் முடிஞ்ச அப்புறமே கைடு வந்துட்டு இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மறைஞ்சுதான் வாழணும் அப்படின்னு சொல்லி போயிருப்பா. ஸோ இப்போதைக்கு கைடோட பிரச்சனை எதுவுமே வராது. அண்ட் இந்த ஒரு எபிசோடில் சில 18+ இருக்குது, கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Brilliant Healer in the Shadow season 1 episode 7. இப்போ நம்ம ஹீரோ ஒரு ஹாட் ஸ்ப்ரிங்ல குளிச்சிட்டு இருக்கான், ரிலாக்ஸிங்காக உட்காந்துட்டு இருக்கான். அப்போ யாரோ ஒருத்தங்க நம்ம ஹீரோவோட பாத்ரூம்குள்ள வர மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ அப்படியே ஃபிளாஷ்பேக் போகுது. ஆஸ்டன் கிட்ட விசாரிச்சு அந்த கைடு அவன் மீட் பண்ண இடத்துக்கு போய் நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா அவனை பத்தின எந்த ட்ரேஸும் இல்லை அப்படின்னு சொல்லி கரிஷ்னா நம்ம ஹீரோ கிட்ட ரிப்போர்ட் பண்றா. அவனை பத்தி அண்டர் கிரவுண்ட் கில்டில் விசாரிச்சேன், ரீசெண்டாக தான் அவன் அந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ணியிருக்கான், தனியாக தான் ஒர்க் பண்ணுவானான்னு சோஃபியா சொல்லவும் அவனை பத்தி விசாரிச்சதுல ரொம்ப கம்மியாக தான் தெரிஞ்சதுன்னு மற்ற பாசஸும் சொல்றாங்க. பட் அந்த கைடு கண்டிப்பா எதையாச்சும் ஸ்கீம் பண்ணிட்டு இருப்பான், அவனை நம்ம தடுப்போம், மேபி அவனுக்கு அண்டர் கிரவுண்ட் கில்டுலயும் சப்போர்ட்டுக்கு ஆளுங்க இருக்கலாம், ஸோ கேர்ஃபுல்லாகவும் இருப்போம் அப்படின்னு அந்த மூணு பாசஸும் ஒத்துமையா பேசுறாங்க. நீங்க நினைக்கிறது தப்பு, என்னோட கேஸ் கரெக்டா இருந்தா இப்போதைக்கு அவன் மறைஞ்சு வாழலான்னு முடிவு பண்ணிருப்பான் அப்படின்னு கரிஷ்னா சொல்றா. ஆமா நீ ஏன் வேற டேபிள்ல உட்காந்துருக்க நம்ம ஹீரோ கேட்கறான். நான் royal knight vice commander demi humans கூட எல்லாம் உட்காந்துருக்க முடியாது அப்படின்னு வா சொல்றா. சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் வெளியே கிளம்பிருக்க நம்ம ஹீரோ துரத்திட்டான். ஜெனோஸ் நீ அந்த கோலம் கூட ஃபைட் பண்ணதுல ரொம்பவே டயர்டா இருப்ப, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போய் ரிலாக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு லில்லி கேட்கவும் எங்க போலாம் நம்ம ஹீரோ கேட்டா. ஹாட் ஸ்ப்ரிங்னு லில்லி சொல்ல வரதுக்குள்ள டாக்டர் நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஹாட் ஸ்ப்ரிங் போலாமா அப்படின்னு சொல்லி சோஃபி வந்து கேட்டுட்டு நீங்க வந்துருங்க அப்படின்னு வா சொல்லிட்டு போறா. அப்படின்னு கேட்காம அவ பாட்டு போறாள் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்ப வந்துட்டு நீங்க டயர்டா இருப்பீங்க, ஹாட் ஸ்ப்ரிங் போலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா. ஐடியாவை எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இங்க லில்லி கடுப்பாவரா. ஜெனோஸ் எனக்கு ஒரு நல்ல ஐடியா அப்படின்னு லீவே வரவோ தெரியும் ஹாட் ஸ்ப்ரிங் தானே நம்ம ஹீரோ கேட்கவோ உங்களுக்கு எப்படி தெரியும், நம்ம மனசு ஒரே மாதிரி திங்க் பண்ணுது அப்படின்னு லோவே சொல்றா. நீ ஃப்ரீயா இருந்தா அப்படின்னு கிருஷ்ணா வரவோ ஹாட் ஸ்ப்ரிங் தானே ஆல்ரெடி கேட்டாச்சே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். திடீர்னு ஏன் எல்லாரும் ஹாட் ஸ்ப்ரிங் போகணும்னு சொல்றாங்க. ஆமா லில்லி நீ ஏதோ சொல்ல வந்தே நம்ம ஹீரோ கேட்டா ஒன்னும் இல்ல அப்படின்னு வா சொல்றா. லில்லியோட எஃபோர்ட்ஸ்லாம் வீணா போயிடுச்சு அப்படின்னு கார்மலா வந்து கலாய்க்கிறா. இத்தனை பொண்ணுங்க அவனை லவ் பண்றாங்கன்னு நம்ம ஹீரோ வந்து அவ கலாய்ச்சிட்டு இருக்கவும் 100 இருந்துட்டு நீ ஏன் இவ்வளோ வல்கரா இருக்கியா எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நானும் ஹாட் ஸ்ப்ரிங் வர போறேன் அப்படின்னு கார்மிலா சொல்றா. இப்படிதான் ஹாட் ஸ்ப்ரிங்ல நம்ம ஹீரோ குளிக்கும் போது சோஃபியா அந்த இடத்துக்கு வரா. இது மென்ஸ் பாத்ரூம்னு நம்ம ஹீரோ சொன்னா. இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்டேன்னு என் கூட இருக்கிறவங்க சொல்றாங்க. வேற வுல்வ்ஸ் அண்ட் ஆர்க்ஸ் கூட நான் ஒத்துமையா இருப்பேன்னு நினைக்கவே இல்லை, உங்களால உலகத்தையே மாத்த முடியும்னு நினைக்கிறேன் டாக்குன்னு சொல்லவோ அப்படியே பேசிட்டே நீ ஏன் கிட்ட வர நம்ம ஹீரோ கேட்கறான். ஓ நோட்டீஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி சோஃபியா நம்ம ஹீரோ மேல பாய ட்ரை பண்ணா லிங்கா அங்க வந்துருத்தா. சார் ஜெனோஸ் கூட நீ ஃபர்ஸ்ட் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டியா, நியாயமே இல்லை அப்படின்னு லிங்கா சொல்றா. நீ எதுக்கு மென்ஸ் பாத் வந்தேன்னு சோஃபியா கேட்டா. ஒரே புகையா இருக்கா, மயக்கமாயிடுச்சு, நான் மயங்கி உங்க மேல விழுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ மேல பாயிரா. சோஃபியா அவளை பிடிச்சி தடுத்தா லிங்கா தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வரா. எவ்வளவு நேரமா நீ இங்க இருக்கிற நம்ம ஹீரோ கேக்குறான். எனக்கு டைம் வர்றப்ப வெளியே வரலாம்னு யோசிச்சேன், பட் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி மூணு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மூணு பேரும் நிறுத்துறீங்களா, இது மென்ஸ் பாத் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா அந்த இடத்துக்கு வரப்போ அப்ப நீ எதுக்கு இங்க வந்தேன்னு அவங்க கேட்டா. மென்ஸ் பாத்த உமன்ஸ் பாத்துன்னு தப்பா புரிஞ்சுட்டு வந்தேன்னு அவ சமாளிக்கிறா. ஜெனோஸ் எனக்கு தான் ராயல் நைட் கிட்ட தோத்து போக மாட்டேன்னு இப்ப நாலு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கத்துறான். ஆஸ்டன் பார்ட்டி கூட ஹீலிங் பண்ண போனா அந்த அட்வென்ச்சரரை காமிக்கிறாங்க. அவளும் பக்கத்துல தான் குளிச்சிட்டு இருக்கா. வேற வேற ரேஸ் சேர்ந்த டெமி ஹியூமன்ஸ் ஹியூமனும் ஒத்துமையா இருக்காங்களா அப்படின்னு வா ஷாக்கிங்கா பாக்குறா. எங்க பாக்குறேன்னு சோஃபியா கேட்கவும் ஒன்னும் இல்ல அப்படின்னு வா பயப்படுறா. இவங்க எல்லாரும் தான் பாடியை பத்தி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் என் பாடி ஷேப் ரொம்ப குட்டியா இருக்கு, நான் அவங்க கூட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு லில்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கா. இந்த ஹீலர் பொண்ணுக்கோ செஸ்ட் பிளாட்டா தான் இருக்குங்கிறத பார்த்துட்டு லில்லி ஹாப்பியா அந்த இடத்துல இருந்து போறா. சில பசங்களுக்கு பிளாட்டா இருக்கிறது கூட பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கார்மிலா வந்து லில்லியை சமாதானப்படுத்துறா. செஸ்ட்டுக்கோ சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி லில்லியோ கொஞ்சம் ஹாப்பி ஆகிறா, கான்ஃபிடன்ஸும் வருது. ஆமா கார்மிலாவா பாடியே ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்குன்னு லில்லி கேட்கவும் ஏன்னா வீட்டை விட்டு ரொம்ப தூரம் வந்திருக்கல அதான் அப்படின்னு சொல்லி அவ மறைஞ்சு போறா. இந்த இடத்துல ஒரு விரைத் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஹீலர் பொண்ணு வந்து பார்த்துட்டு ஹீலிங்கை யூஸ் பண்ண போனா கார்மிலா மறைஞ்சு மென்ஸ் பாத்ரூம்க்கு போயிருந்தா. நானும் அதை இமேஜின் பண்றேன்னு ஹீலர் பொண்ணு கன்ஃபியூஸ் ஆகுறா. குளிச்சு முடிச்சுட்டு இப்போ எல்லாருமே ஒத்துமையா சேர்ந்து சாப்பிடுறாங்க. நான் ராயல் நைட்டு இவங்க கூட சாப்பிட மாட்டேன்னு கிருஷ்ணா மட்டும் தனியா உட்காந்துருக்கவும் நீ எங்க கூட வந்து என்ஜாய் பண்ணு நம்ம ஹீரோ கூப்பிடுறான். இவன் ஆஃப் டியூட்டில இருந்தாலும் என்னால பண்ண முடியாதுன்னு கிருஷ்ணா சொல்றா. கார்மிலா அவங்க நம்ம ஹீரோ கேட்டா அவ இன்னும் குளிச்சிட்டு இருக்கான்னு லில்லி சொல்றா. எல்லாரும் தூங்கின அப்புறம் நம்ம ஹீரோ டீ குடிச்சிட்டே கார்மிலா கூட போயிட்டு இப்ப பேசுறான். எல்லாருமே சரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிட்டாங்க நம்ம ஹீரோ சொல்றான். வா டயர்ட்னஸை ரிலீஃப் பண்ண ஹெல்ப் பண்றேன்னா அந்த பொண்ணுங்கெல்லாம் ஒன்னு இங்க கூட்டிட்டு வந்து கடைசியில இன்னொன்னு வேலை வாங்குறாங்களேன்னு கார்மிலா சிரிக்கிறா.
பட்
பிரச்சனையே இனிதான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லவோ நீ வாயை வைக்காதமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நீ எப்படி வீட்டுல இருந்து இவ்வளவு தூரம் வந்தேன்னு கேட்டா லில்லி அந்த ஸ்டாஃபை தூக்கிட்டு வர சொன்னேன், நான் அந்த ஸ்டாஃப் கூட தான் அட்டாச் ஆயிருக்கேன் அப்படின்னு கார்மிலா சொல்லவும் அப்ப நீ சாகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண நம்ம ஹீரோ கேட்கறான். கார்மிலா அப்படியே டாபிக்கை சேஞ்ச் பண்றா. அடுத்த நாள் காலையில பார்த்தா கிச்சன்ல ஏதோ சவுண்ட் கேக்குது. அந்த ஹீலர் பொண்ணு ஓடி போய் பாக்குறா. கிச்சன்ல வேலை பார்க்குற அந்த ஓனருக்கு வந்து பயங்கரமா அடிபட்டிருக்கு. முடிஞ்ச அளவு அவ ஹீலிங் பண்ண ட்ரை பண்றா. பட் அது எதுவுமே ஒர்க் ஆகல. என்னாச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து பாக்குறான். இவரை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அந்த ஹீலர் பொண்ணு சொல்லவும் இவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகணும்னா எந்த அவசியமும் இல்ல, அது சின்ன அடிதானே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இவரை அப்படியே விட்டுட்டு போறீங்களே அப்படின்னு அந்த ஹீலர் பொண்ணு கேட்டா ட்ரீட்மெண்ட் ஃப்ரீ தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஈஸியா அவனை ஹீலிங் பண்ணிட்டு போயிருந்தான். அடிப்பட்டவரோட ஒய்ஃபுமே ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. இந்த ஹீலர் பொண்ணு இதை பார்த்து ஷாக் ஆகுறா. செயின்ட்ல எலைட் ஹீலரால தான் இப்படி ஹீல் பண்ண முடியுமே அப்படின்னு வா பார்த்துட்டு மேல இடத்துல போய் ரிப்போர்ட் பண்றா. என்னோட சேர்த்து இந்த கண்ட்ரிலேயே மொத்தம் 10 எலைட் ஹீலர் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான பர்சன் நம்ம சைடு இருக்கிறது நல்லதுதான் அப்படின்னு அவளோட சுப்பீரியர் சொல்லவும் அவனோட பேரு ஜெனோஸ்ன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த ஹீலர் கேள் சொல்றா. மேபி அது பொய்யான நேமா கூட இருக்கலாம். பட் ஒருத்தரை ஹீலிங் பண்றான்னா கண்டிப்பா அவன் மோசமானவனா இருக்க வாய்ப்பு இல்ல. அவன் மறைஞ்சு வாழ ஏதாச்சும் ரீசன் இருக்கும், நம்ம அதுல தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த சுப்பீரியர் பேசும்போது ஒரு பிளாக் கலர் ஓவர் கோட் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லவும் எலைட் கிரேட் ஹீலர் பிளாக் கோட்டா, அப்பா அவனை நம்ம பார்த்தே ஆகணும், கண்டிப்பா அவன் அஃபீஷியலா ரெஜிஸ்டர் பண்ணிருக்க மாட்டான், அப்படி பண்ணியிருந்தா நமக்கு இந்நேரம் அவனை பத்தி தெரிஞ்சிருக்கும் அந்த சுப்பீரியர் யோசிக்கவும் நீங்க திடீர்னு மனசை மாத்திட்டு அவன் மேல இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்கன்னு கேட்டா ஒரு எலைட் ஹீலரா அவனை பார்க்க ஆர்வமா இருக்கான்னு அந்த சுப்பீரியர் சொல்லிட்டு இப்போ அந்த சுப்பீரியர் ஒரு பேஷண்ட் மாதிரி நடிச்சு நம்ம ஹீரோ கிட்ட போறான்.
ஒரு கண்டிப்பா அப்படின்னு
இவர் ரோட்ல மயங்கி கிடந்தாரு, ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த லிசன்மெண்ட் கொண்டு வந்து கொடுக்கவும் ஸ்கேன் பண்ணி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இது ரெட் லங்ஸா இருக்க வாய்ப்பு இருக்கு, இது மத்தவங்களுக்கு பரவக்கூடிய வியாதி, தள்ளிருங்க நம்ம ஹீரோ சொல்லிட்டு ஆல்ரெடி கியூர் பண்ணிட்டாங்க, இது அதுவா இருக்க வாய்ப்பு இல்லையா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சூப்பரா டயக்னோசிஸ் பண்ற நான் என்ஆர்டோ பெக்கர் ராயல் ஹாஸ்பிட்டல்ல எலைட் ஹீலர்னு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்றேன். பெக்கர்னா அப்ப நீங்க தான் அந்த ரெட் லங்ஸுக்கு மருந்து கண்டுபிடிச்சிடறான்னு கேட்கவும் அந்த ஹீலர் கேல அந்த இடத்துக்கு வந்துருத்தா.
சார்
ஏரியால வந்து இந்த மாதிரி கிரேசி ஸ்டண்ட் எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னல அப்படின்னு பார்த்துட்டுறா. ரெட் லங் மாதிரியே தெரியணுங்கிறதுக்காக ஒரு ட்ரக் அவன் எடுத்திருக்கான், அதுக்கு ஆன்டிடோட்டையும் அவன் எடுத்திருக்கான். ஸோ கண்டிப்பா நான் சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லி பெக்கர் சொல்றான். லங்க நான் கியூர் பண்ணும்போது இதை பத்தி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி பெக்கர் சொல்லுவோம். அப்போ நீங்க தான் அந்த அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க வரோம். நீ நினைக்கிறது கரெக்ட் தான், அதுதான் 1000 day crimson poison, doctor Becker தான் அந்த டிசீஸ்க்கு மருந்தை கண்டுபிடிச்சவர் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றா.
பிளாக்
பிளாக் ஓவர் கோட் போட்ட ஹீலரை பத்தி கேள்விப்பட்டேன், அந்த கோட் உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்கவும் என் டீச்சர் எனக்கு கொடுத்தாரு நம்ம ஹீரோ சொல்லுவோம். உன் டீச்சர் பேர் என்னன்னு கேட்டா தெரியாது நம்ம ஹீரோ சொல்றோம்.
ராயல்
ராயல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி பெக்கர் வந்துட்டு ராயல் ஹாஸ்பிட்டல்ல எங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு, ஸோ உன்னோட ஹெல்ப் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பெக்கர் கூப்பிடுறான். மற்ற 3 பாசஸுமா அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா இந்த ஏரியாவுக்கு புதுசாக ஆளுங்க வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் எங்கேயாவது நீங்க கொண்டு போக முடியாதுன்னு அவங்க எல்லாரும் ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறாங்க. செனோஸ் மாதிரி ஒரு கிரேட்டான ஆளை நாங்கள் பார்த்ததே இல்லை, ஸோ மேபி நான் உனக்கு உன்னோட வேலைக்கு சம்பளம் தரேன், அதுக்காக நீ எனக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுன்னு சொல்லவும் நம்ம ஹீரோவை கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றான்.
காசு
ரெட் லங்ஸ்க்கு இவன் தான் கியூரை கண்டுபிடிச்சிருக்கான், ஸ்லம் ஏரியாவில் உள்ளவங்களுக்குலாம் மருந்தை இவன் ஃப்ரீயாக கொடுத்தான், அதனால தான் நிறைய பேர் உயிர் பொழைச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அப்போ இவனும் நல்லா வந்தானா அப்படின்னு சொல்லி அந்த 3 பாஸும் நம்ம ஹீரோவை அனுப்ப ஒத்துக்கிறாங்க. என் டீச்சரை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா, அவரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். எல்லாத்தையும் நம்ம ராயல் ஹாஸ்பிட்டலில் போய் டீட்டெயிலாக பேசலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான்.
ரொம்பவே
ரொம்பவே உஷாராக தான் இருக்கிறல்ல நம்ம ஹீரோ கேட்கவும் என்னோட ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டு எனக்கு ஹெல்ப் பண்றியா, அண்டர் கிரவுண்ட் ஹீலர் ஜெனோஸ் ஹாஸ்பிட்டலுக்கு welcome பண்றான்னு பெக்கர் சொல்றான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. அந்த கைடோட பிரச்சனை ஒரு பக்கம் அப்படியே முடிஞ்சிடுச்சு. பட் இன்னொரு பக்கம் ராயல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு எலைட் ஹீலருக்கு நம்ம ஹீரோவை பத்தி தெரிஞ்சிடுச்சு.
அது.
அதுலயும் முக்கியமா நம்ம ஹீரோவோட டீச்சரை பத்தி அவருக்கு தெரிஞ்சதுனால தான் நம்ம ஹீரோ மேல இன்ட்ரெஸ்டடா அவர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட இப்போ ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்க வந்திருக்காரு. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.